அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு கை கழுவுதலை கை கழுவாதீர். மனிதனுடைய குணங்கள் மற்றும் செயல்பாடுகள் சிலவற்றை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுடன் இணைத்து சொல்லி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட குணங்களை நமது வாழ்க்கையில் நாம் கொண்டு வந்து நமது ஈமானை பலப்படுத்தக்கூடியதாகவும் அந்த குணங்களை இழப்பது ஈமானை பலவீனப்படுத்தக்கூடியதாகவும் அமையும். எனவே அப்படிப்பட்ட தன்மைகளை பெறுவதிலும் வளர்ப்பதிலும் ஒவ்வொரு முஸ்லிமும் கவனம் செலுத்துவது கடமையாகும். இந்த வகையில் அமைந்த ஒன்றுதான் மனிதன் பேண வேண்டிய சுத்தம், சுகாதாரம். நமது தேசம் அறுபத்தி எட்டு ஆண்டு சுதந்திர சுதந்திரம் கொண்டாட்டங்களை சந்தித்த பிறகுதான் தூய்மை இந்தியா திட்டத்தை முன்வைத்திருக்கின்றது. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே தூய்மையை திட்டமாகவும் சட்டமாகவும் ஆக்கியது இஸ்லாம். இஸ்லாம் கூறும் முறைகளை பேணாதவர்களின் நிலையை பாருங்கள். இது ஒரு உதாரணம் மட்டுமே. மூளை காய்ச்சல். மேற்கு வங்க மாநிலத்தில் பி சி ராய் மருத்துவமனையில் இறந்த பதினெட்டு வய பதினெட்டு குழந்தைகள் உள்பட பல்வேறு மருத்துவமனைகளில் அக்டோபர் மாதத்தில் மட்டும் முப்பத்தி ஆறு குழந்தைகள் இறந்தனர். நவம்பர் மாதத்திலும் கூட இதுவரை அந்த மாநிலத்தில் மால்டா மருத்துவமனை உள்பட பல்வேறு மருத்துவமனைகளில் இருபத்தி இரண்டு குழந்தைகள் இறந்துள்ளனர். என்றாலும் இப்போது மேற்கு வங்க மாநிலத்தில் சிறார் மரணங்கள் பெரிதாக பேசப்படவில்லை. காரணம், பீகார் மாநிலத்தில் மூளை காய்ச்சலால் இதுவரை எண்பத்தி இரண்டு குழந்தைகள் இறந்துவிட்டனர். யு யுத்தகயா பகுதியில் புத்தகயா பகுதியில் தான் இந்த மூளை காய்ச்சல் மிக அதிகமாக குழந்தைகளை தாக்கியுள்ளது. இருபத்தி ஒன்பது ஆண்டில் இதே பகுதியில் நாற்பத்தி இரண்டு குழந்தைகள் மூளை காய்ச்சலால் இறந்துள்ளன. ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மரணம் ஓர் ஊரில் அல்லது ஒரு மருத்துவமனையில் அதிக எண்ணிக்கையில் நிகழும் போதுதான் இத்தகைய மரணங்கள் மக்கள் கவனத்துக்கு கொண்டு வரப்படுகின்றன. மேற்கு வங்கம், பீகார் மட்டுமின்றி இத்தகைய குழந்தை சாவுகள் இந்தியாவின் எல்லா மாநிலங்களிலுமே நடந்து கொண்டிருக்கின்றன. குழந்தை மரணங்களுக்கு மிக முக்கிய காரணம் குழந்தை மருத்துவ பிரிவுகள் போதுமான எண்ணிக்கையில் இல்லை, நோய் தடுப்புகள் முறையாக போடப்படுவதில்லை, அரசு மருத்துவமனைகளில் டாக்டர்கள் அலட்சியம் ஆகியவைதான். எந்த மாநிலம் அல்லது எந்த அரசின் ஆட்சி என்ற போதிலும் அரசு மருத்துவமனைகளில் குழந்தைகள் மருத்துவர் பணியிடங்களும் பிரிவுகளும் மிக குறைவுதான். பொது மருத்துவர்தான் குழந்தைகளின் நோய்களுக்கும் சிகிச்சை அளிப்பவர்களாக இருக்கிறார்கள். இதையும் மீறி அந்த மருத்துவமனையில் குழந்தைகள் பிரிவு இருந்து அதற்கு மருத்துவரும் இருப்பாரேயானால் அவருக்கு ஊருக்குள் தனியாக கிளினிக் இருக்கும். அரசு மருத்துவமனைக்கு அவரது சேவை நேரம் மிக குறைவாகவே இருக்கும்.